வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். magam மக நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அதிபதியாக வருவார். கலைஞானம் பெற்றவங்களாக மக நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. தலைமை ஆற்றல் படைச்சவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு பொறுப்புங்கிறது இவங்க கிட்ட கொடுக்கும்போது அதையே சரிவர செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கோபம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பிடிவாத குணம் படைச்சவங்களாகவும் இருப்பாங்க. எந்த விஷயத்திலையும் நான் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தன்னை மற்றவங்க புகழணும்னு சொல்லி இவங்க எந்த ஒரு கடுமையான செயலை வேணாலும் இவங்க செய்வாங்கன்னு சொல்லலாம். அதே போல் பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனதில் பட்டதை அப்படியே வெளியில பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வாத திறமை பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கிறது ரொம்பவுமே கடுமையான விஷயமாக இருக்கும். குடும்ப நபர்களுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பாசம் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அன்புக்காக இயங்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. குறிப்பாக எல்லா விஷயத்திலையும் ஆர்வமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தோல்வின்னு வரும்போது அதையே இவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதையே இவங்களால தாங்கவும் முடியாது. ரிசர்ச் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக ஈடுபாடு கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏதாச்சும் ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடிக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதிகமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். தலைமை பண்புங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவமாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். கடவுளின் அருள் இவங்களுக்கு என்னைக்குமே இருந்துகிட்டு வரும். தர்ம வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். என்னைக்குமே நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களுக்கு அடிக்கடி முன்கோபங்கிறது வரும்னு சொல்லலாம். இவங்க ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா அதுல துல்லியமா முடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரக்காரங்க கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா மனதில் பாசம்ங்கிறது இருக்கும். ஆனால் வெளியே அதை காட்ட தெரியாத நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க.
இருந்தாலும் குடும்ப நபர்களாகட்டும், அப்படி இல்லைன்னா இவங்க தாய் தந்தையின் மீது அதிகம் பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பவுமே உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பூர்வ புண்ணிய பாக்கியமும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். முன்னோர்களின் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. சில மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சுயநலமாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்க செய்யாத தப்புக்கு மற்றவங்க யாராச்சும் இவங்களை கை காட்டும் போது இவங்களுக்கு அதிக கோபம் என்றைக்குமே வரும்னு சொல்லலாம். அந்த விஷயத்தை இவங்க தாங்கவும் மாட்டாங்க. குறிப்பாக இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி ஏற்படுமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க எந்த அளவுக்கு கடுமையாக உழைச்சாலும் சரி, பணம் சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும் சரி, இவங்களுக்கு அந்த மன நிம்மதிங்கிறது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமான விஷயமாக தான் இருக்கும். மற்றவங்களோட முன்னேற்றத்துக்கு இவங்க வழிகாட்டியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரக்காரங்க தான் பட்ட கஷ்டத்தை மற்றவங்க படக்கூடாதுங்கிற எண்ணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பந்த பாசத்துக்காக ஏங்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரக்காரங்க அன்பாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. என்னைக்குமே உண்மையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொய், சூது, ஏமாற்றுவது இது போன்ற விஷயங்கள்ல இவங்க என்னைக்குமே இறங்க மாட்டாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். என்னைக்குமே நேர்மையாக செயல்படக்கூடிய நபர்கள் இவங்க. இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அது சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு தொழில் அமைப்பு அமையறக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தலைமை பொறுப்பு இவங்களுக்கு ஏற்கனவே ரொம்பவுமே பிடிக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க ஈடுபடும் போது முக்கியமான போஸ்ட்டுங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சதும். தொழில் ஸ்தானத்துக்கு ஏற்ற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கடுமையான உழைக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுனால இவங்க தொழில் எடுத்து நடக்கும்போது அதில் வெற்றி வாய்ப்புங்கிறது கண்டிப்பாகவே கிடைச்சிரும். அதே போல் வேலை சார்ந்த விஷயங்களும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேலையிலையும் புகழ் பெற்ற நபர்களாக வருவாங்க. அப்படி இல்லைன்னா முக்கியமான போஸ்ட்ல கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க ஒரு பொறுப்பை எடுத்துட்டாங்கன்னா அந்த பொறுப்புல கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். அதில் எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி அதுலேருந்து ஒரு பொழுதும் பின் வாங்கவே மாட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களோட செயலை கண்டு மற்றவங்க இவங்க மேலே குறைங்கிறது ஒன்றும் சொல்லிட முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களோட செயல் ரொம்பவுமே சிறப்பாக இருந்துகிட்டு வரும். இவங்க பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் ஆழமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையிலாகட்டும் தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும் ஏதாச்சும் ஒரு தோல்விகள் வரும்போது அதை கண்டு பயப்படலாம் மாட்டாங்க. அதை எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் ஆழ்ந்து சிந்திச்சு அதில் வெற்றியும் பெறுவாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனக்குள்ள இருக்கிற குறைய சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். மற்றவங்களோட குறைக்கு இவங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் தரமாட்டாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு தாராளமாக இருக்கும்னு சொல்லலாம். பொருள் சேர்க்கையும் இவங்களுக்கு கண்டிப்பாக தாராளமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உயர் ந உயர்தர பொருட்கள் வாங்கும் யோகம் இருக்குன்னு சொல்லலாம். ஆடம்பரமான பொருட்கள் வாங்கும் யோகமும் இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. இவங்க என்னைக்குமே பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு நிறையாவே இருந்துகிட்டு வரும். இவங்களோட நேர் வழியில சென்று அதுல வெற்றி கண்டிப்பாகவே பெறுவாங்கன்னு சொல்லலாம். இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா குடும்பத்துல தலைமை தாங்குவாங்க, தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தலைமை தாங்குவான்னு சொல்லலாம். அதே போல வேலை சார்ந்த விஷயங்கள்ல தலைமை பொறுப்பு இவங்களுக்கு கிடைக்கும். சொசைட்டிலையும் பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த தலைமை பொறுப்புக்கு ஏற்ற நபர்களாக இந்த மக நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல் இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இரக்கம் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது இவங்களே இறங்கி போய் அதற்கு உதவின்னு கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உறவுகளுக்காகட்டும் இல்லை நண்பர்களுக்காகட்டும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்பவுமே பாசம் காட்டக்கூடிய நபர்களாக இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்க என்னைக்குமே பார்த்தீங்கன்னா சொன்னதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்க என்னைக்குமே பார்த்தீங்கன்னா அமைதியான வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கும் அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா நியாய தர்மத்தை பின்பற்றக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல ஒரு பொழுதும் பின் வாங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதில் கடைசி வரைக்கும் இருந்து வென்று காட்டக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு சுயநல சிந்தனைங்கிறது கண்டிப்பாகவே கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம். பொதுநல சிந்தனைகள் தான் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரக்காரங்க மற்றவங்களோட பணத்தை ஆகட்டும் இல்லை மற்றவங்களோட நம்பிக்கையாகட்டும் இவங்க ஒரு பொழுதும் இழக்கவும் மாட்டாங்க, அதையே ஏமாற்றவும் மாட்டாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். எப்போதுமே இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சரியான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்களாக இவங்க கண்டிப்பாகவே இருப்பாங்க. பொறுமையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எதையுமே அவசரப்பட்டு இவங்க செய்ய மாட்டாங்க. சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாக தான் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. மற்றவர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பும் மரியாதையும் இந்த மக நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாகவே பெற்றிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. குறிப்பாக இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கே பார்த்தீங்கன்னா கல்வி அறிவை விட சுய அறிவும் புது அறிவும் கண்டிப்பாகவே அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். வாழ்க்கை அறிவு பெற்றவங்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களோட கடமையை பார்த்தீங்கன்னா என்னைக்குமே கரெக்டாக முடிச்சிருங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களோட குடும்பத்துக்கு குடும்ப நபர்களுக்கு தேவையான அனைத்து விஷயமும் பூர்த்தி செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். மற்றவங்க பார்த்தீங்கன்னா இவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பை வேணாலும் ஒப்படைக்கலாம். கஷ்டப்பட்டாவதாச்சும் அந்த பொறுப்புல இருந்து கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலைகள் கடுமையான சூழ்நிலைகள் வந்துட்டாலும் சரி மன தைரியம் படைச்சவங்களாக இவங்க கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க என்னைக்குமே உண்மையான உழைப்பை விரும்புவாங்க, நேர்மையாக செய்யணும்னு நினைப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த மற்றவங்க கிட்டையும் இவங்க எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது இவங்க கிட்ட ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிற நபர்களாக இருக்கட்டும், அவங்க கிட்டேயும் அந்த உண்மையான உழைப்பை எதிர்பார்ப்பாங்க, நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. பயணம் சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த மக நட்சத்திரக்காரங்க அதிக முக்கியத்துவம் என்றைக்குமே கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இசை சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கலைஞானம் பெற்றவங்களாக இருப்பாங்க. டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களையும் இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். வாசனை பொருட்கள் மீது அதிகம் நாட்டம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். செல்வம் கொண்ட நபர்களாகவும் இவங்க கண்டிப்பாகவே இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.